அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழில் உள்ள நூறு வினாக்கள் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் வினா சத்யார்த்தி சத்தியார்த்தி தொடங்கிய இயக்கம் எதுன்னா குழந்தைகளை பாதுகாப்போம் கைலா சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் வந்து குழந்தைகளை பாதுகாப்போம் தமக்கென்ன முயலாம் நோன்றாள் என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு தமக்கென முயலா நோன்றால் என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு வேலுநாச்சியாரின் தளபதிகள் யாருன்னா பெரிய மருது மற்றும் சின்ன மருது வேல்நாச்சியாரின் தளபதிகள் யாருன்னா பெரிய மருது மற்றும் சின்ன மருது காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டின் எழுதியவர் யார்னா ஜி போப் காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டின் எழுதியது யார்னா ஜி போப் மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் இந்திய நூலகவியலின் தந்தை யார்னா இரா அரங்கநாதன் இந்திய நூலகவியலின் தந்தை யார்னா இரா அரங்கநாதன் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று போகி பண்டிகை குறிப்பிடும் நூல் எதுனா நன்னூல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று போகி பண்டிகை குறிப்பிடும் நூல் வந்து நன்னூல் அடுத்துவினா கொல்வதும் மிக் கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது என்று கூறும் நூல் வந்து பட்டினப்பாடை கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது என்று கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை அடுத்தது தமிழகத்தின் முதல் அரசவைக்காருனா வே ராமலிங்கனார் தமிழகத்தின் முதல் அரசவைக்கிற யார்னா வே ராமலிங்கனார் தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் யார்னா உடுமடி நாராயணகவி தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் யாருனா உடுமலி நாராயணகவி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எதுனா பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் வந்து பாளையங்கோட்டை நாலாயிர திவ்வி பிரமத்தை தொகுத்துவது யார்னா நாதமுனி அடுத்த செல்வெத்து செல்வத்து பயண ஈதல் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு செல்வத்து பயண ஈதல் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு உலகம் உன்ன உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்னா பாரதிதாசன் உலகம் உன்ன உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்னா பாரதிதாசன் இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன் ஏசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கண்ணதாசன் திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்னா திரு குன்றக்குடி அடிகளார் திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிட்ட நூல் வந்து அகனானூறு உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிட்ட நூல் வந்து அகனானூறு கலஞ்சை கம்மியர் வருகன கோயி எந்த நூலில் போட்டதுனா மணிமேகலை அடுத்தது வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து நாளடியார் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து நாளடியார் புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்று கூறும் நூல் வந்து மணிமேகலை புனையா ஓவியம் என்று கூறும் நூல் வந்து மணிமேகலை பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுனா பிசுராந்தியர் அது எந்த அன்றுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அடுத்ததுனா அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழ்படுவர் யார்னா ஜூல்ஸ் வெர்ன் அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுவர் யார்னா ஜூல்ஸ் வேர்ன் செந்தமிழ் அந்தனர் என்று அழைக்கப்பட்டவர் யார்னா இரா இளங்குமரனார் தமிழகத்தின் வேட்ஸ்வெர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்னா கவிஞர் வாணிதாசன் தமிழகத்தின் வேட்ஸ்வர்த்தி யார்னா கவிஞர் வாணிதாசன் நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்னா திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து கம்பராமாயணம் இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம் வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பென்று கூர் நூல் வந்து தொல்காப்பியம் வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பென்று கூர் நூல் வந்து தொல்காப்பியம் முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் வந்து தூத்துக்குடி முத்து நகரம் வந்து தூத்துக்குடி சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் யாருன்னா புதுமை பித்தன் சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் யாருன்னா புதுமை பித்தன் மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ஆகாயத்துக்கு அடுத்த வீடுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்க வாருக்கு வழங்கினாங்கன்னா மேத்தாக்கு அடுத்தது அன்னம் விடு தூது என்ற இதில் நடத்தியவர் யாருன்னா மீரா விடு விடுதூது என்ற இதில் நடத்தியவர் யாருன்னா மீரா முதற் குலோத்துங்க சோழன் அவைக்கிழப்புள்ளவர் யார்னா ஜெயகொண்டார் முதற் குலத்துங்கு சோழன் அவைக்கிளப்புலர் யார்னா ஜெயகொண்டார் கலிங்கித்து பரணி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தாலிசைகளை கொண்டது கலிங்கித்து பரணி ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது தாலிசைகளை கொண்டது மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் யார்னா எம்ஜிஆர் மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்துவது யார்னா எம்ஜிஆர் தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து திருமந்திரம் தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து திருமந்திரம் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்னா அயோத்திதாசர் ஒரு பைசா ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவர் யார்னா அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவர் யார்னா அயோத்திதாசர் திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்னா குமரியிலப்பட்டார் திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்னா குமரியிலப்பட்டார் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்னா சார் ஆர்தர் காட்டன் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்னா சார் ஆர்தர் காட்டன் மலை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யாருன்னா மாங்குடி மருதனார் அடுத்தது புதுக்கவிதையின் தந்தை யார் நா பிச்சமூர்த்தி புதுக்கவிதையின் தந்தை வந்து நாய்பிச்சமூர்த்தி கல்யாணஜியின் புனைப்பெயர் என்ன வண்ணதாசன் கல்யாண்ஜியின் புனைப்பேர் வந்து வண்ணதாசன் குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்னா சௌரி பெருமாள் அரங்கனார் குறுந்தொகையை பதிப்பித்தவர் வந்து சௌரி பெருமாள் அரங்கனார் பிரஞ்சத்தனரின் இயற்பெயர் என்ன துரைமாணிக்கம் தமிழ் சொல்லார்கட்சியில் உச்சம் தொற்றோர் யார்னா பாவனார் தமிழ் சொல்லார்க்சியில் உச்சம் தொற்றோர் யார்னா தேவனையை உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா அடுத்தது பன்மொழி புலவர் என அழைக்கப்படும் தமிழறிஞர் யார்னா க அப்பாதுரியார் பன்மொழி புலவர் யாருனா க அப்பாதுரியார் வண்டோடு புக்க மனவாய் தண்டர் என அழைத்தவர் யார்னா இளங்கோவடிகள் எந்த நூல்னால் சிறப்பதிகாரம் அடுத்ததுனா பருவ காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்கறிஞர்ன ஹிப்பாலஸ் அடுத்தது வலிமிகின் வழி இல்லை என்று காற்றின் ஆற்றலை சிறப்பித்து படுதியார்னா ஐயூர் உடவனார் வலிமிகின் வழி இல்லை என்று காற்றின் ஆற்றலை சிறப்பித்து படுதியார்னா ஐயூர் முடவனார் உலக காற்று தினம் எப்படின்னா ஜூன் பயன்ஜு உலக காற்று தினம் வந்து ஜூன் பயஞ்சு கஜா புயலின் பெயர் தந்த நாடு வந்து இலங்கை கஜா புயலின் பெயரை தந்த நாடு வந்து இலங்கை விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என நூல் வந்து கலைஞர்த்து பரணி பலர்புகு வாயில் அடைப்பு கடவுர் வருவீர் உளிரோ என்ற கூறு நூல் வந்து குறுந்தொகை காசிகாண்ட பாடிவர் யார்னா அதிவீர் ராம பாண்டியர் காசிக்காண்டம் பாடிவர் யார்னா அதிவிராம பாண்டியர் சீனாவில் சிவன் கோவில் கட்டி பேரரசன் யார்னா குப்லாய்கான் சீனாவில் சிவன் கோவில் கட்டி பேரரசன் யார்னா குப்லாய்கான் அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம் என்ற வறுகிழம்பு நூல் வந்து திருவாசகம் அண்டை பகுதியில் பிறக்கும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து திருவாசகம் செய்வதம்பி பாவல பிறந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்னும் ஊர் அடுத்த வினா தேவராட்டத்திற்கு இசைக்கக்கூடிய கருவி வந்து உரிமையான அழைக்கப்படும் தேவதம்பி நாடகக்கலை மீட்டெடுப்பது தமது குறிக்கோள் என்று யாருன்னா நாம் முத்துசாமி என்ற கலைஞாயுது நாடகக்கலை மீட்டெடுப்பது தமது குறிக்கோள் என்று யாருன்னா நாம் முத்துசாமி என்ற கலைஞாயு மரப்பாவை கூத்து பற்றி பற்றிய குறிப்பிட்ட நூல் வந்து திருக்குறள் மரப்பாவை கூத்து பற்றி குறிப்பிட்ட நூல் வந்து திருக்குறள் மரப்பாவை கூத்து பற்றி குறிப்பிட்ட நூல் வந்து திருக்குறள் செங்கிரி பருவம் பிள்ளைத்தமிழின் எத்தனையா பருவம்னா இரண்டாவது பருவம் செங்கிரி பருவம் வந்து பிள்ளை இரண்டாவது பருவம் கம்ப நிசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்பட்டவன் யாருன்னா பாரதியார் கம்ப நிசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்பட்டவன் யாருன்னா பாரதியார் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பம் என்று முழக்கமிட்டவர் யாருன்னா மேப்போ சி தலையை கொடுத்தேனும் தலைநகர் காப்பம் என்று முழக்கனா மேப்போ சிவஞானம் குமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைவதற்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா மார்சல் ஏ நேசமணி அடிகள் நீரி அருளுகின்றவர் யாருனா சீத்தலை சாத்தினார் அடிகள் நீரி அருளுகின்றவர் யாருன்னா சீத்தலை சாத்தினார் நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுச் செயல் என்றவர் யார்னா நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுச் செயல் என்று கூறியவர் யார்னா இளங்கோவடிகள் இசை பேரரசி என்று நேரு பெருமகனரால் அழைக்கப்படுவாருனா எம் எஸ் சுப்புலட்சுமி இசை பேரரசி யாரு எம் எஸ் சுப்புலட்சுமி களத்திற்கே சென்று ஆய்வு செய்து புதினங்கள் படித்தவர் ராஜம் கிருஷ்ணன் வினா அறம் கண்ட நெறிமான் அவயம் என்று நூல் வந்து புறநானூறு அறம் அற கண்ட நெறிமான் அவயம் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு அடுத்தது செல்வத்து பயண ஈதல் என்று கூறுவ மதுரை கணக்காயினர் மகனான நக்கீரனார் எந்த நூல்னா புறநானூரில் சிறுகதை மன்னனை சிறப்பிக்கப்படுவ யார்னா ஜெயகாந்தன் அடுத்தது கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர்னா நாகூர் ரூமி கப்பலுக்கு போன மத்தான் என்னும் நாவலின் ஆசிரியர்னா நாகூர் ரூமி வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி சதுரகிராதியை எழுதியவர் யார்னா வீரமாமுனிவர் வீரமாமுனியின் இயற்பெயர் வந்து கான்ஸ்டான் ஜோசப் பெஸ்கி சதரகிரதியை எழுதியவர் யாருனா வீரமாமுனிவர் தான் அடுத்தது தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்னா வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம் நூலில் எழுதியவர் யார்னா வீரமாமுனிவர் திரைக்கவி திலகம் யாருன்னா மருதகாசி திரைக்கவி திலகம் மருதகாசி ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடிவரு யாருன்னா மருதகாசி ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடிவர் யாருனா மருதகாசி புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யாருன்னா ந பிச்சைமூர்த்தி புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யாரு ந பிச்சைமூர்த்தி அடுத்தது அனங்கு என்பதன் பொருள் வந்து தெய்வம் அனங்கு அப்படின்னா தெய்வம் யாமரம் எந்த நிலத்தில் வளரும் பாலை யாமரம் வந்து பாலை நிலத்தில் வளரும் இன்றைய பறவியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி அடுத்தது டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் வந்து சிட்டுக்குருவின் வீழ்ச்சி அப்ப சிட்டுக்குருவின் வீழ்ச்சி என்ற நூல் எழுதியது யாருன்னா டாக்டர் சலீம் அலி ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்துவது யாருன்னா காரல் கபேக் ஓகேவா ரோபோனா என்னன்னா அடிமை என்பது பொருள் மாணவர் தினம் யாருடைய பிறந்த நாள்னா அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர்தன் வந்து யாருடைய பிறந்தனாலும் அப்துல் கலாம் பிறந்த நாள் முடியரசன் இயற்பீர் வந்து துரை ராசு முடியரசன் இயற்பீர் வந்து துரை ராசு நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என குறிப்பிடப்படும் நூல் வந்து பட்டினப்பாலை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று குறிப்பிடப்படும் நூல் வந்து பட்டினப்பாலை இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் வந்து சேலம் இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் வந்து சேலம் ஐநாவையின் முதல் பெண் தலைவரான விஜயலட்சுமி பண்டித் ஐநாவையின் முதல் பெண் தலைவர்னா விஜயலட்சுமி பண்டிட் அடுத்தது உலக சிட்டுக்குறி நாள் வந்து மார்ச் இருபது உலக சிட்டுக்குறி நாள் வந்து மார்ச் இருபது அடுத்தது ஐங்க நூற்றில் பேனார் பாடிய திணை வந்து முல்லைத்திணை யானை டாக்டர் என்று அழைக்க டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி யானை டாக்டர் என்று அழைக்கப்படுவார்னா டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி எட்டாம் தீர்த்தங்கர் யாருன்னா சந்திரபிரபா இதிலே முதல் தீர்த்தங்கர் யாருன்னா ரிஷபர் கடைசி தீர்த்தங்கள் யாருன்னா மகாவீரர் அடுத்தது மாசினம் என்பதன் பொருள் என்ன பாம்பு மாசினம் என்பதன் பொருள் பாம்பு கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படும் எச் ஏ கிருஷ்ண பிள்ளை கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுகிறனா எச் ஏ கிருஷ்ண பிள்ளை இலி அருவி கண்ணன் யாருன்னா சவரி இலி அருவி கண்ணன் யாருன்னா சவரி வினையே உயிர் என்று குறிப்பிட்ட நூல் வந்து குறுந்தொகை வினையே ஆடவர்க்கு உயிர் என்று குறிப்பிட்ட நூல் வந்து குறுந்தொகை இந்தியாவின் பெப்பிசு யார்னு ஆனந்தரங்கர் இந்தியாவின் பெப்பிசி வந்து ஆனந்தருங்கர் இளையராஜா ராகம் வந்து பஞ்சமுகி இளையராஜா ராகம் வந்து பஞ்சமுகி நண்பர்களே இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்லேருந்து முக்கிய வினாக்கள் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மற்றவர்களையும் சந்திப்போம்